ரோஹிணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரதை மீனா சொல்லிட்டு ரோஹிணி வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்கன்னு எல்லார்கிட்டையும் சொல்லி கேசரி கிண்டி கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் பேசாதீங்க மீனா, நான் கர்ப்பமாக இருக்கேன் உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கல்ல, அப்போ நான் அங்கே அங்கே வந்தேன், அதனால தான் எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏன் ரோஹிணி நீ கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த என்கிட்ட தானே முதல்ல சொல்லணும், இவகிட்டையெல்லாம் சொல்லி நான் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது பார்த்தியா, இவெல்லாம் ஒரு ஆள், இவ சொல்லியா நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு பிடிச்ச மருமக நீ தான், நீ என்கிட்டையில முதல்ல சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு மீனாட மூஞ்சி ஏழு கோணத்துக்கு போகுது. அதை கேட்டுட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, நான் கர்ப்பமாலாம் இல்லை, இந்த மீனா ஏதோ புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பாக உங்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க, நான் வந்து சா சாதாரண செக்கப்புக்கு தான் போயிருந்தேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கும்மா நீ செக்கப்புக்கு போயிருந்த அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா சாதாரண செக்கப்புக்கு போயிருந்தேன் ஆண்டி, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, அதான் குழந்தை இல்லையில அதுக்காக போயிருந்தேன் அப்படிங்கிறாங்க. இது இப்படியே முடிஞ்சாலும் மீ மீனாவை பார்த்து ரோஹிணி சொல்கிறாங்க, இனிமேல் என் விஷயத்தில் நீங்கள் வந்து இன்டர்ஃபியர் ஆகாதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு பேசிட்டு போயிடுறாங்க. அங்கே போய் மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் செக்கப் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, என் நான்லாம் நார்மலாக தான் இருக்கிறேன், எனக்கெல்லாம் ஒரு ஒரு கோளாறும் இல்லை அப்படிங்கிறாரு. இதை கேட்டு ரோஹிணி சொல்கிறாங்க, அப்போ எனக்கு மட்டும் கோளாறு இருக்குன்னு அர்த்தமா, நீ வந்து ஜீவா கூட லிவிங்கில் இருந்தீல்ல, அப்போ ஜீவா வந்து கன்சீவ் ஆனாலா அப்படின்லாம் கேட்குறாங்க. மனோஜை வந்து தப்பு தப்பாக பேசுகிறாங்க. உடனே மனோஜ் திருப்பிக்கிட்டு கேட்குறாரு, நீ அப்போ வந்து மலேசியாவில் வளர்ந்தேன்னு சொல்றியா, அப்போ நீ கல்யாணம் ஆன பொண்ணா, உனக்கு குழந்த இருக்கான்னு நான் கேட்டால் உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து சண்டை போடுறாங்க ரோஹிணி. சண்டை போட்டு சமாதானம் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து தனியாக யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்காரு, இந்த ரோஹிணி என்ன இப்படியெல்லாம் பேசுகிறா அப்படின்ட்டு. அப்போ விஜயா வந்து கேட்குறாங்க, ஏன்டா மனோஜ் இங்கே வந்து தனியாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்கும்போது மனோஜ் சொல்கிறார், நடந்ததையெல்லாம் சொல்கிறாரு. அப்படியா கேட்டாவ, வா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. மனோஜ் அழைச்சிட்டு போய் ரோஹிணி கிட்ட வந்து, என்ன இப்படி சொன்னியாமல என் பிள்ளைய, நீ என்ன நினச்சிக்கிட்ட, நீ மலேசியாவில் வளர்ந்திய, நீ வந்து எப்படி இருந்த, உன்னுடைய நடத்தை என்ன, நீ யார் கூட பழகுன, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்ன ஏதுன்னு நாங்கள் எதுவும் விசாரித்தோமா, இன்றைக்கி வரைக்கும் சரி உங்கள் அம்மா யார், உங்கள் அப்பா யார், அவங்க ஃபோட்டோ கூட நான் பார்த்ததில்ல, நீ அனாதையா, உனக்கு தாய் இருக்கா தகப்பன் இருக்கா, எதையுமே நான் பார்த்ததில்ல, நீ சொல்கிறத நாங்கள் நம்புகிறோம்ல, அதே மாதிரி நீ என் பிள்ளைய நம்பணும்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி நான் சாதாரணமாக தான் கேட்டேன், இப்போ நான் கேட்குறேன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உனக்கு குழந்த இருக்கா அப்படின்னு கேட்கவுன்னு உடனே ரோஹிணி மனசுக்குள்ளேயே நினைக்கிது, என்ன அவன் கேட்ட மாதிரியே இந்த அம்மாவும் கேட்குது அப்படின்னு நினச்சிட்டு, சாரி ஆண்டி இனிமேல் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து முத்து என்ன பண்ணுறாரு, வெளியில் போயிட்டு வர்றாரு, கட்டில் வாங்கிட்டு வர்றாரு. இதை பார்த்துட்டு விஜயா சொல்லுது, ஆமாம் இங்கே ரூம் கட்டவே வழி இல்லை, இதில் கட்டில் வாங்கி இவன் வந்து எப்போ ரூம் கட்டுவான் தெரியுமா, அறுபது வருஷம் கழித்து தான் ரூம் கட்டுவான், அதுக்குள்ளே கட்டில் கட்டில்னு அலையிறான், இவன் ரூமுன்னு பேப்பரில் தான் எழுதி ஒட்டிக்க முடியும்னு கேவலமாக பேசுகிறாங்க. இதை கேட்டு ரோஹிணியெல்லாம் சிரிக்குது. அதை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, ஏங்க ரோஹிணி நேற்று தானே நீங்கள் சொன்னீங்க என் விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு, இப்போ வந்து அத்தை சொன்னவொடனே நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்க, நீங்கள் சிரிக்காதீங்க, உங்கள் வேலையை போய் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இங்கே கட்டிலெலாம் செட் பண்ணோடனே சுருதி அங்கேருந்து வெளியில் போன சுருதி வீட்டுக்கு வருது. வந்துட்டு ஆமாம் இந்த கட்டில் ஏது நல்ல நல்ல கட்டிலாக இருக்குது அப்படின்ட்டு ரவிக்கிட்ட சொல்லுது. ஏய் தெரியலை அப்படின்னு கேட்டு அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க, ஏதும்மா கட்டில்? ஆமாம் இந்த முத்து பையன் வாங்கி கொண்டு வந்து போட்டிருக்கிறான், எங்கேயாவது பழைய ஜாமான் விற்கிற இடத்துல வாங்கிட்டு வந்து போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லும்போது சுருதிக்கு உடனே கோவம் வருது. ஆண்டி உங்களுக்கு இந்த கட்டிலை பற்றி தெரியுமா? இது என்ன உட்டு தெரியுமா? முதல்ல இது வந்து எங்கள் ஊரில் கேரளாவில் அதாவது பெரிய பெரிய பணக்காரவங்க வாங்குகிற கு உட்டு ஆண்டி, இந்த உட்டு தான் வந்து எல்லோரும் ஏற்றுமதி பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ திருடிட்டு வந்துட்டானா முத்து அப்படிங்கும்போது அங்கேருந்து முத்து வந்து சொல்கிறாரு, இந்த திருடுற ப பழக்கம் கொள்ளடிக்கிற பழக்கம் எல்லாம் உங்கள் மூத்த பிள்ளையோடது, என்னோடது கிடையாது. நான் வந்து உழைச்சி சம்பாரித்து வாங்கிட்டு வந்து போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி யாரும் சண்டை போடாதீங்க, நான் ஒரு செய்தி சொல்கிறேன்ட்டு ரவி சொல்கிறாரு. எங்கள் ஹோட்டலில் ஒரு இது வச்சுருக்காங்க, கப்புள் ஜோடியை பற்றி இது ப இது பண்ண போகிறாங்க. அதில் வந்து எனக்கு வந்து மூணு இன்விடேஷன் கிடச்சிருக்கு, நீங்கள் மூணு பேர் கலந்துக்குங்க அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, அந்த இதில் வந்து நான் தான் ஜெயிப்பேன், வேண்டாம் நீ போனால் போதும் நீ ஜெயிக்கலாம் ரவி, ஆனால் இவன்லாம் தகுதி இல்லாதவன் அப்படிங்கும்போது மீனாவுக்கு ரொம்ப கோவமாகி கேட்குறாங்க, என்னங்க தகுதி வேணும், இதுக்கெல்லாம் என்ன தகுதி வேணும், நாங்களும் கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லோரும் கலந்துக்க போகிறாங்க. அங்கே போய் வாய் சும்மா இல்லாமல் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அப்போ நான் வந்து ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், அதில் வந்து இருபத்தஞ்சாயிரம் செலவு பண்ணுறேன் அப்படிங்கும்போது, நீங்கள் என்னம்மா இருபத்தஞ்சாயிரம் எதுக்குமா செலவு பண்ணுறீங்க? அதாவது ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ணுறேன், அதுக்கு செலவு பண்ணுறேன், இதுக்கு செலவு பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பிளாக்மெயிலருக்கு வந்து வேறு காசு கொடுக்குறேன். என்ன பிளாக்மெயிலருக்கு காசு கொடுக்குறீங்களா, உங்களை யார் பிளாக்மெயில் பண்ணுறது மேடம் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்படியெல்லாம் இல்லை, வாய் தவறி சொல்லிட்டேன்ட்டு மனோஜ் உடனே கேட்குறாரு, என்ன ரோஹிணி யார் அந்த பிளாக்மெயிலர்னு சொல்லும்போது, இல்லை இல்லை பிளாக்மெயிலர் தான் சொன்னேன்னா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க மேடம், நீங்கள் பிளாக்மெயிலர்னு தான் சொன்னீங்க, யார் அந்த பிளாக்மெயில் உங்களை பண்ணுறது, நீங்கள் இதை வந்து போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணலையா உங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது இங்கே முத்து உடனே யோசனை பண்ணுறாரு, இவன் ஏன் பிளாக்மெயில்னு சொல்கிறா, பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னு சொல்கிறா, எதுக்கு சொல்கிறா அப்படிங்கிறாரு. அப்புறம் மீனாக்கிட்டே சொல்கிறாரு, பாத்தியா இது மாட்டிக்க போகுது பார் அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த வந்து இந்த கப்புள் ஜோடி இதில் ஃபங்க்ஷனில் வந்து ஜெயிக்க போகிறது மீனா முத்துவும் தான் ஜெயிக்க போகிறாங்க. இங்கே வந்து மனோஜ் ரோஹிணி பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் ஜெயிக்க போகிறோன்ட்டு. இங்கே இவங்க சொல்கிறாங்க, சுருதியும் ரவியும் சொல்கிறாங்க. ரவி வந்து சுருதி கிட்ட சொல்கிறாங்க, மேபி அண்ணன் தான் ஜெயித்தாலும் ஜெயிப்பார், முத்துவும் வந்து முத்துவும் மீனா அண்ணியும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறாங்க. நானும் அதுதான் நினைக்கிறேன் ரவி, நானும் கொஷின் வந்து தப்பு தப்பாக சொல்லிட்டேன், நீ பாரு மீனாவும் வந்து முத்துவும் தான் ஜெயிப்பாங்க பாரு, ஏன்னா அவங்க நல்ல பாவம், ரெண்டு பேருமே உழைப்பாளிகள், இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரையும் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க, ஆயிரம் தான் சண்டை வந்தாலும் அவங்களுக்குள்ளே சண்டை வருது, உங்கள் அம்மா தான் அடிக்கடி இவங்களை வந்து விட்டு கொடுத்து பேசுகிறாங்க. இன்னும் உங்கள் அம்மா வந்து முத்துவை வந்து பிள்ளையாவே ஏற்றுக்கலை, மனோஜ் மட்டும்தான் அவங்க பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மனோஜால் உங்கள் அம்மாவுக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுது, அது எனக்கு இப்போ தோணுது, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு அது தோணலை ரவி, நீ வேணால் எது வேணாலும் நினச்சிக்க, நான் சொல்கிறத வந்து நீ தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை வரப்போகிறதே மனோஜால் தான், ஆனால் முத்து மீனா ரொம்ப நல்லவங்க அப்படி.